மார்னிங் காலையில் வேலை பலமாக தொடங்கியாச்சு. எங்கள் பால் கொதிக்க போதுங்களா? இங்கே இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். தோலை சீவிட்டு நசுக்கி போட்டுருவேன். இஞ்சி போட்டு டீ இன்னைக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா இது குளிக்கிறதுக்கு வச்சுருக்கேன். இது வந்துட்டு சுக்கு தண்ணிக்கு வைக்கணும். அதனால் அடுத்தது இது இன்னும் கொஞ்சம் சூடாயிருச்சுன்னா இதை இறக்கிட்டு இதை போட்டுருவேன் நான். இன்றைக்கி காலையில் பிரேக்ஃபாஸ்ட்க்கு என்ன தெரியுங்களா? ஆப்பம். நேற்றே மாவு அரைச்சாச்சு, தெரியுதுங்களா? நேற்று அரைச்சி வச்சிட்டோம். அது புளிக்கிறதுக்காக வெளியில் வச்சாச்சு. வேலை ரொம்ப பிஸியாக நடந்துச்சுங்களா. ஸோ ஒரு வழியாக இப்போ தான் நான் ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். இப்போ தான் ஆஃப் பண்ணேன். சுட சுட வந்துட்டு ஆப்பம் இப்போ தான் ஆஃப் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி எல்லாருமே சாப்பிட்டுட்டாங்க. இனி மேமாவும் நானும் மட்டும்தான். ஸோ இது போதும் எங்களுக்கு. பசங்கள்லாம் சாப்பிட்டுட்டாங்க, பெரியவங்கெல்லாம் சாப்பிட்டுட்டாங்க. அப்புறம் வேலைக்கு ஆள் வந்திருக்காங்களா, அவங்களுக்கும் ஊற்றி கொடுத்தாச்சு. மணி இப்போ கரெக்டாக ஒரு 9 மணி. இவ்வளோ மாவு இருக்குது. இதுக்கப்புறம் யாராவது வராங்களா பார்த்துட்டு பண்ணணும். இது நேற்று சுட்ட பூரி. இன்றைக்கி வந்துட்டு எப்பயுமே ஆப்பம் இருந்தால் மஸ்ட்டாக இந்த பட்டாணி கறி இருக்கும். ஸோ பட்டாணி கறி அப்பம். இன்றைக்கி வந்து தண்ணியாக வைக்கல, கட்டியாக வச்சுட்டாங்க. எதுக்குன்னா ஆப்பத்துக்கு அப்படியே வந்துட்டு இப்படி வெறும் பட்டாணியாக எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி கொஞ்சம் தண்ணி இல்லாமல் இப்படி வச்சுட்டாங்க. இது சாப்பாட்டுக்கு ஒலை. ஏன்னா அடுப்பு எரியும் இல்லைங்களா, அப்படியே வச்சிடுறது. எங்கள் சுக்கு தண்ணி இருக்குது. இது நல்லா சூடாக இருக்குது. கொஞ்சம் ஓப்பன் பண்ணி வைக்கணும். இப்போ தான் இறக்கி வச்சேன். இது பசங்களுக்கு சுடு பண்ணி வச்சுருக்கேன் தண்ணி. மணி 9 தான் ஆகுது. கொஞ்சம் ஒரு 10 மணிக்கா இங்கே நல்ல தணுப்பு, அதனால் மூடி வச்சுட்டேன். ஒரு 10 மணிக்கா குளிப்பாட்டினா போதும் பிள்ளைங்கள. இன்றைக்கி நம்ம வீட்டில் காலையில் பிரேக்ஃபாஸ்ட், ஹெல்த்தி பிரேக்ஃபாஸ்ட் Kerala ட்ரெடிஷ்னலாக நடந்திருக்கு. இதை எடுத்து போட்டுருவோம் நம்ம. இந்த பியூட்டி என்ன தெரியுங்களா, இதில் ஒரு ஆயில் கூட ஊற்றலை, ஒரு சொட்டு கூட, அப்படியே தான் எல்லாமே சுட்டு எடுத்தது. இது லாஸ்ட்டில் அப்படியே விட்டதுனால இது கொஞ்சம் கருகி போச்சு. பரவாயில்ல, நம்ம தானே பர்ஃபெக்டாக இருக்கணும் அவசியம் இல்லை. அப்படியே மூடிடுவோம். தண்ணியை திறந்தேன்னா அது நான் சரியாக மூடலை, அதனால தான் அது.
இங்கே வந்துட்டு கீரை மதியத்துக்கு வாங்கிட்டு வந்திருக்காங்க. இது கிள்ளி தாஞ்சி இது ரெடி பண்ணணும். பாத்திரமும் எல்லாமே நான் கழுகி வச்சுட்டேன். ஸோ சிங்கில் பாத்திரம் இருக்காது. அங்கே ஆளுங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இனி துணி துவைக்கிற வேலை இருக்குது. பாத்திரம் கழுவியாச்சு, அது முடிஞ்சிச்சு. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சமையல் வேலை முடிஞ்சிருச்சு. இனி வந்துட்டு குளிப்பாட்டிட்டு துணி துவைக்கணும், பசங்களோட துணி விழும். இதுதான் இன்னைக்கு ஷெட்யூலு. எங்கே போகிறாங்க?
മറ്റേ വണ്ടിയാ, കുതിര വണ്ടിയാടാ. അതൊക്കെ എളുപ്പമാണ്, അത് വെക്കി അബിയെ.
രണ്ടും ഏകദേശം ഒരേ ഇതന്നെ.
കുതിര വണ്ടി എവിടെടാ? കുതിരന്റെ വണ്ടി എവിടെ? ആ നല്ലതേ. കുതിരന്റെ വണ്ടി എവിടെ? ആ നല്ലതേ.
எங்கேருந்து பேசுகிறாங்கன்னே தெரியல. எத்தனை ദിവസം ஆയി மேமா?
பாயாசம் நல்லா இருக்குங்களா? செம்ம டேஸ்ட்டு, அடிபொலி. ஒரு லிட்ரு 200 ரூபாவாங்களாம். Kerala செம்ம டெவலப் ஆகிருச்சு. ஸோ அதுதான் நான் சூடு பண்ணிகிட்டு இருக்கேன். நேற்று யாருமே பசங்க சாப்பிடல, அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். அவங்களுக்கு கொஞ்சம் கோல்டு அந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால இனிப்பு கொடுக்க வேண்டான்னுட்டு இன்றைக்காவது கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சித்தி சொன்னாங்க. அவங்க சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க அங்கே. பாவம், என் பையனோட சேர்ந்து அவங்களும் பொம்மை படம்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே நான் பாயசம் வந்துட்டு சூடு பண்ணிகிட்டு இருக்கேன். ஆளுக்கு ஒரு கிளாஸ் கொடுத்துட்றேன்னா கரெக்டாக போயிடும். லன்ச்சு முடிஞ்சிருச்சு. மிச்சம் மீதியெல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் எடுத்து இன்றைக்கி பண்ணியாச்சு. பெருசாக ஒன்றும் இல்லை. இங்கே பாருங்கள், எங்கள் பாப்பா அவங்களே வந்து கிச்சனில் வேலை பார்க்குறாங்களாம்.
கரண்ட் போயிருச்சோ? ஏய், கத்திரிக்காய் வேடாமா.
என்னுடைய உழைப்புக்கு ஒரு அளவே இல்லாமல் போயிட்டு இருக்கேன். கரண்ட்டு போனாலும் நான் அதை செய்வேன் அப்படின்ற மாதிரி நின்றுட்டு செஞ்சுட்டு இருக்கேன். அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இது நல்லா கொதிக்கணுமா. நான் கேட்டேன் லைட்டாக சுடு பண்ணால் போதுமானிட்டு. அப்போ மேமா சொன்னாங்க, இல்லை நல்லா கொதிக்க விடு அப்படின்னாங்க. அதனால் கொதி வருதான்னு பார்த்துக்கிட்டே இருக்கேன். பாருங்கள், கொதி நல்லா வந்துருச்சு. இன்னும் கூட ஒரு 2-3 நிமிஷம் கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு மறுபடியும் இதை ஆற வச்சுட்டு கொடுக்கணும் குழந்தைங்களுக்கு. நான் எங்கள் மாமியார் வீட்டுக்கு போகிறேன். அதாவது ரெண்டாவது மாமியார் வீட்டிலேருந்து நாலாவது மாமியார் வீட்டுக்கு போகிறேன். போகிற வழி இது.
சிரி, இங்கே சிரி பார்க்கலாம்.
என்னோடய மூணாவது மாமியார் வளர்க்குற டாகு பேர் தான் சிரி. நல்லா இருக்குங்களா? அது செம்ம க்யூட்டாக இருக்கும். பாருங்கள்.
சவுண்டே கொடுக்கலையே. வாவ்.
ஈவினிங் டைமு. அங்கே ஏதோ வந்துட்டு தண்ணிக்கு ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. ஒயரெல்லாம் கனெக்ஷன் கொடுத்துட்டு இருக்காங்க, ஹோல்ஸ்லாம் போட்டு. ஸோ அதை தான் நானும் வேடிக்கை பார்க்க வந்திருக்கேன், ஹஸ்பண்ட் இங்கே இருக்கிறதுனால.
എവിടെ? പൂവ്?
അത് പൊട്ടിച്ചു.
അത് പൊട്ടിച്ചാലേ അത്ര കായ വണ്ണം വെക്കും. ഞാനൊന്നല്ല, ഉണ്ണിയെ പൊട്ടിച്ചു. ഞാൻ പൊട്ടിക്കലൊന്നുമില്ല.
இது என்ன பழம்? இது அந்த இந்த பழம் தானே?
ഞാലിപ്പൂവൻ.
ഞാളിപ്പൂവൻ.
அப்படின்னா?
சொல்லுவீங்க?
കദളി.
இல்லை, இந்த கற்பூரவள்ளி சொல்லுவாங்கல்ல, அது.
മട്ടിപ്പഴം. അതില്ല.
അതാ ആ ചക്ക കാട്ടു നോക്ക്.
டேய் டேய் டேய், புது பேண்டடா.
പൂജക്കൊക്കെ എടുക്കില്ലടാ പഴം. ആ പഴത്തിന്റെ പേര്
മഞ്ഞപ്പഴം ഉണ്ട്, മഞ്ഞപ്പഴം.
അതന്നെയാണ്.
കർപ്പൂരവള്ളി, മഞ്ഞപ്പഴം.
ഇതാണ് ഗുരുവായൂർ നേദിക്കണ പഴം.
ഞാലിപ്പൂവൻ. ഇത് പൂജക്ക് എടുക്കുന്ന പഴമാണത്.
ഇതാ.
ഉണ്ട്.
ഇതാ.
ഞാൻ അവര്
இது டேஸ்ட் இருக்கா?
നല്ല സൂപ്പർ ടേസ്റ്റ്. അത് വേണ്ട, ഞാൻ വവ്വാല് തിന്നതാ.
ഏയ്, എടുക്കല്ലേ.
അത് മഞ്ഞപ്പഴം.
വവ്വാലൊന്നും എടുക്കല്ലേ, കടിക്കല്ലേ.
പിന്നെ നാളേക്ക് ഇതാവും, ഇത് നാളേക്കാവും.
ம், பழுத்துருங்களா இன்னும் ஒரு 2-3 நாள்ல?
ശരി.
നാളേക്ക് ഇതാവും.
മേമയ്ക്ക് ഒരു കൊല്ലം ഉണ്ട് തിരുവാതിരക്ക്.
அப்படின்னா?
ഇത് വരുന്നില്ലേ?
ஆ.
തിരുവാതിര വ്രതം.
ஆ, அதுக்குன்னு போடுவீங்களா இல்லை அதுக்குன்னு அது உருவாகுமா?
അത് ഒരു അത് നമ്മ அதுக்குன்னு
பண்ணணும்.
മനസ്സിൽ ഓ ഇത് എടുക്കലാന്ന്.
ரித்து எവിടെ போய்? ஏதா?
ഇത് കൊണ്ടുവരേ.
ஆ, நண்டு. ரித்து, பொறுமையா வா.
പിന്നെ അത് ഇറങ്ങണ്ട, അത് ഇറങ്ങാൻ വരാൻ.
ம். ம்.
അച്ചമ്മടെ.
നമ്മളാരും ഉണ്ണിത്തണ്ട് ഉണ്ടാക്കാറില്ല ഉപ്പേരിയൊന്നും.
ஏன் செய்வாங்களே உங்க அம்மா?
കറ കറ കുട്ട കറ മുത്ത് കറ. അയ്യോ, ഒക്കെ വയ്യ.
ഡാ കണ്ണാ, എന്നോട് കൊണ്ടേക്കാനല്ല.
எங்கள் மூணாவது மாமியார் வீட்டிலேருந்து தான் எடுக்கிறாங்க. இந்த திருவாதிரை வருது இல்லைங்களா, அதுக்கு வந்துட்டு இந்த பழம் வந்து போட்டிருப்பாங்களாம். அதை தான் வெட்டி எடுத்துகிட்டு இந்த வாழைத்தண்டு இருக்குது இல்லைங்களா, அதை வந்துட்டு கூட்டு இந்த பொரியல்லாம் பண்ணுவாங்கள்ல, அதுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் நல்லா எக்ஸ்பீரியன்ஸு, செம்மையாக பண்ணுறாங்க பாருங்கள். நான்லாம் பயம் எனக்கு, கத்தி எடுத்து அந்த தேங்காய் வெட்டுறதுக்கே அவ்வளோ பயப்படுவேன். இவங்க பாருங்கள் அசால்ட்டாக வெட்டி தள்ளுறாங்கல்ல. அதுக்கப்புறம் எங்கள் ஹஸ்பண்ட் கூட வெட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே அந்த மரத்தை வெட்டிடணும் இல்லைங்களா, இதெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் மரத்தை வெட்டிட்டாங்க. எங்கெல்லாம் எப்படின்னா ஒன்று செஞ்சாலும் அது எல்லா வீட்டுக்கும் ஷேர் பண்ணுவாங்க. ஸோ இந்த வாழைத்தண்டு எல்லா வீட்டுக்குமே ஷேர் பண்ணாங்க.
<laughs>
இதுக்கப்புறம் என்ன, என் ஹஸ்பண்ட் தான் களத்தில் இறங்கிட்டாங்க. இதுக்கப்புறம் இதெல்லாம் வெட்டி க்ளீன் பண்ணி எடுக்கிறது எல்லாமே என் ஹஸ்பண்ட் தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சாயங்கால டைம்ன்றதுனால நாங்கள் மற்ற வேலைக்கு போயிட்டோம்.
ஒரு உயிரை நீங்கள் அழிச்சிட்டீங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா மொத்தம் எனக்கு 4 மாமியார் வீடு. ஸோ அதில் ஒரு மாமியார், அதாவது நான் மேமா வீட்டில் இருக்கேன் இல்லையா, அவங்களுடைய ஃபஸ்ட்டு பையன் செப்பரேட்டாக வீடு கட்டிட்டு போயிட்டார். ஸோ 4 மாமியார் வீடு, அந்த ஒரு வீடு, மொத்தம் 5 வீடு. 5 வீட்டுக்குமே வந்துட்டு இது கட் பண்ணி கட் பண்ணி இது வர பங்கு போட்டு அனுப்புவாங்க. இது நல்லா இருக்கும். எது எடுத்தாலும் இப்போ 5 வீடு பங்காக இருக்கும். நீங்கள் வந்துட்டு ஒரு பக்கோடா வாங்கிட்டு வந்தாலும் ஒரு சமோசா வாங்கிட்டு வந்தாலும் அது 5 வீட்டுக்கு முதல்ல பங்கு போடுவாங்க. அதுக்கப்புறம் தான் சாப்பிட்றத பற்றி யோசிப்பாங்க. இது இங்கே நடக்கிற ஒரு வழக்கம். நல்லாயிருக்கும். இப்போ இதை என் ஹஸ்பண்ட் எடுக்கிறாங்களா, இதுக்கப்புறம் வந்துட்டு யார் யார் வீட்டுக்கு எவ்வளோ வேணும் அதெல்லாம் பேசி அதை கட் பண்ணி அன்றைக்கி டே வந்து பார்த்திங்கன்னா செம்ம ஃபன்னாக போச்சு.
சென்னையில்
15 രൂപ അല്ല, 25 രൂപ കൊടുത്തിട്ടേ വാങ്ങി ഞാൻ.
ரொம்ப என்ஜாய் பண்ணுவோம். இந்த மாதிரி குடும்பத்தோட சாயங்கால டைமில் இந்த மாதிரிலாம் இருக்குதுன்றது சென்னையை கம்பேர் பண்ணும்போது இது நல்லாயிருக்கு. சென்னையில் பார்த்திங்கன்னா வெறுமையாக இருக்கும், இங்கே நல்லாயிருக்கு.
ഇത് നല്ല ടേസ്റ്റാ.
വാഴപ്പിൻ
വാഴപ്പൂവിന്റെ നല്ല ടേസ്റ്റാണ് വാഴത്തണ്ട്.
ഉണ്ണിത്തണ്ടോ?
அபிக்கு இதுதானே அடிக்கடிக்கு தராங்களாமே ஹாஸ்டல்ல.
ഉം.
அப்பி போயிருக்குன்னு நினைக்கிறேன், வாசனை வருது.
ம்
நல்லது, அவ்வளோ நல்லது.
വാടാട്ടിട്ടില്ല, വാടാട്ട് പഴുത്തിട്ട് വാഴ അങ്ങോട്ട് കീറി.
ம்
അതിനകത്തൊന്നും കിട്ടില്ല. വാഴപ്പിണ്ടി കിട്ടാതെ കേടായി. രാമത് അടിച്ചു പോയി.
അവളപ്പിട്ടുണ്ട്.
നല്ല ഡയറി മിൽക്ക് ചോക്ലേറ്റ് മിഠായി.
ഞാൻ എന്ത് പുള്ളിക്കുണ്ടി ആയിരുന്നു.
இருங்க இருங்க, நான் வரேன்.
ഞാൻ നോട്ടം ശനിയാഴ്ച കീരിയാറാവോ?
വെള്ളത്തിൽ കളിക്കല്ലേ,
നാളെ രാത്രി പോകണം.
പനിയാണ്.
വ്യാഴം വെള്ളി ശനിയാഴ്ച
പ്രേമ ആ തകര വെച്ച മൂട്
ആരായാലും കളിക്കാറില്ല.
നീക്കോ പൊക്കോട്ടത് ബാക്കി അത് കൊണ്ടേക്കോ.
സന്ധ്യക്ക്
അച്ഛമ്മ, ഈ കറ കയ്യിലാകുവോ?
ഇതിലൊന്നും കറപ്പില്ല, പിണ്ടിയിലൊന്നും കറയില്ല. കായല കറ.
രണ്ട് ദിവസം
ആ പോക്കറ്റ് കൊണ്ടേക്കോ, ആർക്കും വേണ്ടാത്ത.
മതി ഞങ്ങൾക്ക്. ഞാൻ മാത്രമേ കഴിക്കുള്ളൂ, ആരാ കഴിക്കുക?
നാല് പേർക്ക് ഒരു കഷ്ണം കൂടി കിട്ടോ?
ഞാൻ ചെറുതുണ്ടെന്നാളാ.
பங்கு போட்டுட்டாங்க.
ആ, ഇത്
அது பையன் கொண்டு போகிறான் அவங்க வீட்டுக்கு.
ഉണ്ടാക്കി കഴിക്ക്.
ഉണ്ടാക്കാൻ മടിയൊന്നുമില്ല, ഞാൻ തന്നെ ഉണ്ടാക്കല്.
ആ ഏ
നിങ്ങളവിടെ ആളില്ലേ?
ആളില്ലായിട്ടല്ല.
എന്താ അവരൊക്കെ തിന്നില്ലേ?
അത് മൊത്തം ഉണ്ടാക്കി കഴിഞ്ഞാൽ ആൾക്കൊരു പിടി പോലെ കിട്ടില്ല. ഇത് മൊത്തം പറയാണ്, ഒരു 2 ദിവസം പോയിട്ട്.
இந்த மாமியார் அந்த வீட்டுக்கு போகிறாங்க, அந்த மாமியார் அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. வாடா பட்டு.
ആ ഇനി പിണ്ടിയാ?
അല്ല, ഈ ഗേറ്റ് നടക്കാം.
ആ, അടയ്ക്കാം. ആരിപ്പോ അതിന്റെ ഉള്ളിൽ കൂടെ കയറി വരാം.
അല്ലേ, നായ വിട്ടിട്ടുണ്ടാവേ.